Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி நான் என்ன ரெசிபி செஞ்சுருக்கேன்னா, இங்கே பாருங்கள், காய்கறி இல்லாதப்போ பூண்டும் சின்ன வெங்காயம் வச்சு மட்டும் குழம்பு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும், டக்குன்னு செய்யலாம். எப்படின்னு வீடியோ கூட போய் பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம் ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க, பூண்டும் அது போல் எடுத்துக்கலாம். எந்த காயும் இல்லைனாலும் கவலை இல்லைங்க, வெங்காயம் பூண்டு மட்டுமே வச்சு செய்யலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப அவசரத்துக்கு, எங்கேயும் காய் வாங்க முடியல, வீட்டில் இருக்கிறத வச்சே நம்ம செய்யணும், ரொம்ப அலுப்பாக இருக்குது அப்படின்றப்போ இதை செய்யலாம். அதுக்காக டேஸ்ட்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும்னு நினைக்காதீங்க, டேஸ்ட்லாம் வேறு லெவலில் இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுருங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்துடலாம். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்க்கலாம். சின்ன வெங்காயம் எவ்வளோ வேணுன்றது உங்கள் விருப்பம்தான். நல்லா செவரட்டும். சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி சேர்க்கலாம். புளி இது ரொம்ப தாங்காது, ரொம்ப புளிப்பு வேணாம். இது வந்து ஊறட்டும். பாருங்கள், நல்லா செவர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பூண்டு ஒரு ரெண்டு பூண்டு வந்து நான் உரிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ரெண்டும் நல்லா வதங்கட்டுங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இப்போது தக்காளி சேர்த்துடலாம். ஒரு தக்காளி தாங்க சேர்க்குறேன். இதையும் நல்லா வதங்க விடலாம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது தனி மிளகாத்தூள், இது கொஞ்சம் காரமாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க மிளகா காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ இதையும் நல்லா வதக்கிடலாம். பச்சை வாசனை போகட்டும். இது ரொம்ப சிம்பிளுங்க. இதை விட சிம்பிளாக ஒரு ரெசிபி செய்யவே முடியாது. ஆனால் டேஸ்ட்டு மட்டும் வேறு லெவலில் இருக்கும். இந்த பூண்டு சின்ன வெங்காயம்லாம் டேஸ்ட்டு ரொம்பவே ஏற்றி கொடுக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து ரொம்ப தண்ணியாலாம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்னஸாக தான் வேணும். இது போல் செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து காரம் உப்புலாம் சரியாக இருக்கான்னு பார்த்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கொதித்து கொஞ்சம் போல் வத்தி வரட்டும். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இது போதும். இந்த ஸ்டேஜ் வந்தோன்னு நம்ம இறக்கிடலாம். ரொம்ப சிம்பிள் ரெசிபிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.